அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 800 ரூபாய் உயர்ந்து 92,000 ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 800 ரூபாய் உயர்ந்து 92,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாக குறைந்து வந்த நிலையில் தற்போது சவரனுக்கு 800 ரூபாய் ஆக உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 800 ரூபாய் உயர்ந்து 92,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, வணக்கம். இது குறித்தான விரிவான விவரங்கள்.
வணக்கம் சுரதா. தங்கம் விலை கிராம் 11,500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரன் 92,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் 170 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராம் 100 ரூபாயும் சவரனுக்கு 800 ரூபாயும் உயர்ந்துள்ளது. வெள்ளி விலையில் எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து நடப்பாண்டினுடைய தொடக்கத்திலிருந்தே தங்கத்தினுடைய விலை என்பது படிப்படியாக உயர்ந்து காணப்படுகிறது. கடந்த வருடத்தை விட இந்த வருடம் தங்கத்தினுடைய விலை இமாலய ஒரு உச்சத்தை அடைந்திருக்கிறது என்று கூறலாம். பொதுமக்கள் மத்தியிலே இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இனிமேல் தங்க நகைகளை வாங்க முடியுமா முடியாதா என்ற ஒரு சூழலுக்கு, ஒரு கேள்விக்கு பொதுமக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றே கூறலாம். ஏனென்று கேட்டால் பொதுமக்களினுடைய ஒரு சிறந்த முதலீடாக, அதே போல ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுவது தங்க நகைகள். சமூக, பொருளாதார, கலாச்சார அடிப்படையில் தங்க நகைகள் பொதுமக்களோடு ஒரு ஒன்றிணைந்து கலந்து உள்ளது. இந்த மாதிரியான ஒரு சூழலில் தங்க நகைகளினுடைய விலை நாளுக்கு நாள் உயர்வது என்பது பொதுமக்கள் மத்தியிலே ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக போர் பதற்றங்கள், உலக நாடுகள் அனைத்திலுமே தங்கத்தை ஒரு முதலீடாக பார்ப்பது, மேலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்திருக்கக்கூடிய அந்த புதிய வரி விதிப்பு கொள்கை என பல்வேறு காரணிகள் தங்க நகைகளினுடைய விலை உயர்வுக்கு முக்கியமாக அமைகின்றன. இருப்பினும் ஒவ்வொரு வருடமும் 720 டன் தங்கம் நமக்கு தேவையாக இருக்கிறது. அந்த வகையிலே தங்கத்தை இறக்குமதியும் செய்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் தங்க நகைகளை வாங்குவதில் தற்பொழுது பொதுமக்களுக்கு பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. ஏனென்றால் இந்த விலை உயர்வே அவர்களுக்கு மிகவும் ஒரு மலைப்பாக இருக்கக்கூடிய விலை உயர்வாக இருக்கிறது. தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தில் கிடைக்கக்கூடிய பணத்தை எல்லாம் சேமித்து வைத்து ஒரு குண்டுமணி நகையாவது வாங்க வேண்டும் என்பது பொதுமக்களினுடைய எண்ணமாக இருக்கக்கூடிய ஒரு வேளையில தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது பொதுமக்களை சுணக்கமடைய செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.